சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சட்டசபையில் துணைத் தலைவர் இருக்கையில் அமர்ந்து பேசிய ஓபிஎஸ் அவர்களால் பரபரப்பு. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டதாக எடப்பாடி என்னதான் கூறியிருந்தாலும் தற்பொழுது ஆர் பி உதயகுமார் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்று அவர்கள் பொதுவெளியில் பேசியிருந்தாலும் சட்டசபையில் துணைத் தலைவர் இருக்கையில் ஓபிஎஸ் அவர்களது பெயர்தான் இடம்பெற்றிருப்பதாக சபாநாயகர் கூறியுள்ளார். இதற்கு முழுமையான விளக்கத்தை சபாநாயகர் தெரிவித்திருக்கக்கூடியது என்னவென்றால், நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் வழக்கு எடப்பாடிக்கு சாதகமாக வந்தால் மட்டும்தான் அவரது பதவியை முழுமையாக பறித்ததாக கூற முடியும். அதுவரை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக சட்டசபையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக ஓபிஎஸ் அவர்களது பெயர் இருந்து கொண்டுதான் இருக்கும், அதை மாற்ற முடியாது என்றும் சபாநாயகர் கூறியுள்ளார். தற்பொழுது இந்த செய்தியை கேட்டவுடன் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியடைந்து, கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவரை எப்படி நீங்கள் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் என்று கூறலாம்? அதாவது கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்பது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தில் தற்பொழுது வரை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வழக்கு தொடர்ந்துள்ளீர்கள், ஓபிஎஸும் வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கின் இறுதி முடிவு யாருக்கு சாதகமாக வருகிறது என்பதை பொறுத்துதான் அதற்கான மாற்றங்களை கொண்டு வர முடியும். சட்டசபையில் உங்களது தேவைக்கேற்ப அடிக்கடி மாற்றங்களை கொண்டு வர முடியாது என்றும் சபாநாயகர் பேசியுள்ளார். அது மட்டுமல்ல, தேனி தொகுதியில் சட்டசபை உறுப்பினராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் தனது தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை திமுக அரசு கொண்டு வர வேண்டும் என்றும், குளங்கள் ஏரிகளை தூர்வார அரசு திட்டமிடுதல் வேண்டும், தற்பொழுது மிக மோசமான நிலைமையில் தேனி தொகுதி இருப்பதாகவும் தென் மாவட்டங்கள் முழுவதும் பாதிக்கப்படக்கூடிய வகையில் திமுகவின் செயல்பாடுகள் இருப்பதாகவும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்தையுமே ஓபிஎஸ் அவர்கள் கேட்டிருப்பது பாராட்டுக்குரிய செய்தியாக இருப்பதை அதிமுகவின் தொண்டர்கள் கூறியுள்ளனர். மேலும் இதற்கு ஆதரவாக அதிமுகவின் மற்ற பிற எம்எல்ஏக்களும் செங்கோட்டையன் உட்பட அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பது மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது கைவசம்தான் அதிமுக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அதை தவிடுபடியாக்கும் விதமாகத்தான் ஓபிஎஸ் அவர்களது செயல்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அவர்களிடமோ அவர்களது ஆதரவாளர்களிடமோ பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, ரகசிய சந்திப்போ ரகசிய போன் காலோ செய்யக்கூடாது என்று எடப்பாடி உத்தரவை பிறப்பித்திருந்தார். நேற்றும் சரி இன்றைக்கும் சரி அதிமுகவின் பிற எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் உடன் சகஜமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவது அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் இணைந்ததாகத்தான் கூற முடிகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.